Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சுரைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுரைக்காய் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 4 பல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை குக்கரில் நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் வந்து ஒரு 1/4 டம்ளர் சிறு பருப்பு எடுத்துக்கோங்க. சிறு பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சுரைக்காய், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இவ்வளவும் சேர்த்து அது கூட நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு வந்து குழம்பு மாதிரி ரொம்ப தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்றாப்புல எடுத்துக்கலாம். இல்லாட்டி கூட்டு மாதிரி கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு ஆட் பண்ணுறதுனால பெருங்காயத்தூள்லாம் நம்மளுக்கு நல்லது, அதை ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ போட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து சுரைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நமக்கு வந்து சுரைக்காய் நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம வந்து தால்சம் பண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு சின்ன கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதும் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க, 2 வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இவ்வளவும் சேர்த்து நம்ம தால்சம் பண்ணி குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல, அந்த சுரக்காக்குள்ளே நம்ம ஊற்றிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சுரைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.